Sisters midnight. புடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு எதுக்குடா வாழ்றோம்னு சொல்லிட்டு வாயில கொல்லிக்கட்டையை வச்சுட்டு ஃபீல் பண்ற ஹீரோயின் கல்யாணம் ஆன அடுத்த நாளே புருஷன் வேலைக்கு போயிடுறாரு. இவங்கள கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏரியால இருக்கவங்களாம் கலாச்சாரம் அவங்க யாரையும் சட்டை பண்ணாம ஹஸ்பண்டுக்காக குக்கிங் கத்துக்கிட்டு அவரை இம்ப்ரெஸ் பண்றா. இருந்தாலுமே ஹஸ்பண்ட் க்ளோஸ் ஆகவே மாட்டேங்கிறார். எப்ப பாரு இடி விழுந்த மாதிரியே உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா இது வாழ்க்கைன்னு இவளுக்குள்ள டிப்ரெஷன் அதிகமாயிட்டு இருக்கு. சுத்தி நிறைய பொருட்களை எடுத்துட்டு வந்து அவளை சரௌண்ட் பண்ணி வச்சிருந்தாலும் அவ டிப்ரெஷனா தனிமையா உணர்ந்துட்டு இருக்கா. பக்கத்து வீட்டு ஆண்டி இதான் உன் தலையெழுத்துன்னு சொல்ல அவ காதுக்குள்ள ஏதேதோ சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இப்படியே விட்டா சரிபடாதுன்னு சொல்லிட்டு சத்தம் கேட்கிற ஒவ்வொரு மிருகத்தையும் கொல்ல ஆரம்பிக்கிறா. ஆட்டை ரத்தத்தை கடிச்சு கொல்றா. அதே மாதிரி வீட்டை சுத்தி இருக்க பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே கழுத்தை கடிச்சு கொன்னுட்டு இருக்கா. ஒரு நாள் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இணக்கமாகறாங்க. அன்னைக்கே ஹஸ்பண்ட் இறந்தும் போயிடறான். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு விரக்தியிலேயே ஹஸ்பண்ட் படத்தை எரிச்சு அந்த சாம்பலை நெத்தியில பூசிட்டு நடந்து வரும்போது கீழே மயங்கி விழுந்துரா. அவளை புத்த பீட்சுக்கெல்லாம் மீட் எடுத்து ஒரு வழியா மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. சரி இனிமே இங்க இருக்கக்கூடாது, வீட்டுக்கு போலான்னு வீட்டுக்கு போனா அவளை சூனியக்காரின்னு நினைச்சு அவளை சுத்தி சரௌண்ட் பண்ணி ஏரியாக்காரவங்க எல்லாருமே கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து தப்பிக்க என்னடா பண்றது அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் கம்பம் கட் ஆயிருது. எல்லாரும் அவளை சூனியக்காரினே நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. சரின்னு ஏரியாக்காரவங்க எல்லாரையும் பயமுறுத்திட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி ஹெல்ப்போடையே அப்படியே தப்பிச்சும் போறா. இனி எனக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு இந்த உலகத்தை பார்த்த ஹீரோயின் தனிமையில இமயமலைக்கு போலான்னு ட்ரெயின் ஏறா. ட்ரெயினை சுத்தி அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது உலகமே கருப்பா இருக்குன்னு லிப்ஸ்டிக்ல இருந்து ஆரம்பிச்சு ட்ரெஸ் வரைக்கும் கருப்பா மாத்திட்டு ட்ரெயின் எட்டி பாக்குறதோட படம் முடியுது. உங்களுக்கு இந்த படம் புரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்க.